நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருவிகா பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திருவிகா பற்றி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா திருவிகா பற்றி லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸில் வந்து என்ன மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோஸ் ஃபுல்லாக வந்து பாருங்கள். நம்ம திருவிழா பற்றி எப்படிலாம் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ப்ளஸ் வந்து புதுசாக ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நம்ம வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். ப்ளஸ் திரு திருவிகாவை பற்றி நம்ம ஓவராலாக கவர் பண்ண மாதிரியும் இருக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து நிறைய தமிழறிஞர்கள் பற்றி இதுக்கு முன்னாடி வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். சப்போஸ் வந்து அதை யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். தமிழ் அறிஞர்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். அதில் போய் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும் தமிழறிஞர்களுடையது. அதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ தான் வந்து நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க இன்றைக்கி கொஸ்டின்ஸ் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட் பாருங்கள், காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்த பெருமகன் பெருமகனார் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி திருவிகா. அடுத்து பாருங்கள், பயணம் என்ற சொல்லிற்கு செலவு என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி திரு வி கல்யாண சுந்தரனார். அடுத்து பாருங்கள், பொருந்தாத இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் கொடுத்துருக்காங்க, அவர்கள் இயற்றிய நூல்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து எது தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், வீரமாமுனிவர் பரமார்த்த குருகதை, இது வந்து சரியாக தான் இருக்குது. தேவநேய பாவாணர் தமிழர் திருமணம், இதுவும் வந்து சரியாக தான் இருக்குது. அடுத்து பாருங்கள், திருவிகா சைவ திருவு, இது வந்து சரியாக தான் இருக்குது. அடுத்து பெருஞ்சித்திரனார் வந்து தமிழ் சோலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறாக இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தேசியம் காத்த செம்மல் என திருவி திருவி கல்யாண சுந்தரனால் பாராட்டப்பெறுபவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி முத்துராம முத்துராமலிங்கர். அடுத்து பாருங்கள், நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா திரு வி கல்யாண சுந்தரம். அடுத்து பாருங்கள், அதே கொஸ்டின் பாரு ரிப்பீட் ஆகிருக்கு பாருங்கள். பயணம் என்ற சொல்லிற்கு செலவு என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி திரு வி கல்யாண சுந்தரனார். அடுத்து பாருங்கள், பொருந்தாத இணையை கண்டறிக, திரும்ப அதே தான் ரிப்பீட் ஆகிருக்கு, இதை அப்படியே விட்டுருங்க. அடுத்து பாருங்கள், நூல்கள் கொடுத்துருக்காங்க, ஆசிரியர் கொடுத்துருக்காங்க, அதை வந்து கரெக்டாக வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், பார்த்திபன் கனவு, இது வந்து யாருடைய நூல்னு பார்த்தீங்கன்னா கல்கி அவருடைய படைப்பு. தமிழ் சோலை, இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா திருவிகா அவர்களுடைய படைப்பு. இது பாருங்கள், தேன்மலை, தேன்மலை வந்து சுரதா. வழிப்பயணம், இது பார்த்தீங்கன்னா தமிழ் ஒளி. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர் ஒன் டூ.
அடுத்து பாருங்கள், திரு.வி. கல்யாண சுந்தரனார் எழுதாத நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அவர் எழுதாத நூல் வந்து ஆப்ஷன் டி சத்தியவேத கீர்த்தனைகள். ஸோ மற்ற நூல்கள்லாம் பா பாருங்கள் அவருடைய நூல்கள். ஸோ முருகன் அல்லது அழகு, நாயன்மார் வரலாறு, தமிழ்நாடும் நம்மாழ்வாரும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா திருவிகா அவருடைய நூல் தான். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என்று கூறியவர் வந்து யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி திருவிகா. அடுத்து பாருங்கள், திரு.வி. கல்யாண சுந்தரனாரின் பயண இலக்கிய நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி எனது இலங்கை செலவு. அடுத்து பாருங்கள், திருவிகாவின் செய்யுள் நூல்கள் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு என்னென்னு பாருங்கள். உரிமை வேட்டல், பொருளும் அருளும், இந்த ரெண்டுமே தான் வந்து திருவிகாவுடைய செய்யுள் நூல்கள். அடுத்து பாருங்கள், ஸோ நூல்கள் கொடுத்துருக்காங்க, ஆசிரியர்கள் வந்து கொடுத்துருக்காங்க, அதை வந்து கரெக்டாக வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், தமிழ் சுடர்மணிகள், இது வந்து யாருடைய படைப்புன்னு பாருங்கள், எஸ் வையாபுரி பிள்ளை அவருடைய படைப்பு. அடுத்து பாருங்கள், தமிழர் மதம், இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகள் அவருடைய படைப்பு. சைவத்திரிவு, இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா திருவி கல்யாண சுந்தரனார் அவருடைய படைப்பு. செந்தமிழும் கொடுந்தமிழும், இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா ராபி சேதுப்பிள்ளை அவருடைய படைப்பு. அதுக்கான ஆன்சர் வந்து ஃபோர் ஒன் டூ த்ரீ. அடுத்து பாருங்கள், நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என கூறியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி திரு.வி. கல்யாண சுந்தரனார். அடுத்து பாருங்கள், இப்போ பாருங்கள், அப்படியே டைரெக்டாக கொடுக்காம இன்டைரக்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் இக்கூற்று கூறியவர் தமிழ் மூச்சை விட்டு சென்ற நாள் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ வந்து இது சொன்னது யாருன்னு ஃபஸ்ட் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். திருவிகா அவர் எப்போ இறந்தார் அதுன்னு அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். பார்த்தீங்கன்னா எப்போ இறந்தார்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு செப்டம்பர் பதினேழு. இந்த மாதிரி இன்டைரக்டாகவும் கேட்பாங்க, நம்ம கரெக்டாக படித்தா தான் அதை ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து பாருங்கள், திருவிகா இயற்றிய புதுமை வேட்டல் என்னும் நூலில் உள்ள பாக்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நானூற்று முப்பது, ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், உரைநடை எழுதுவது தனது தொழில் என்ற வகையில் உழைத்தவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி திரு.வி. கல்யாண சுந்தரனார்.
அடுத்து பாருங்கள், பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. அதை வந்து கரெக்டாக பொறுத்து சொல்லியிருக்காங்க. நூல்கள் அதோடைய ஆசிரியர் கொடுத்துருக்காங்க, பொறுத்த சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், திருவிகா அவருடைய படிப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா இளமை விருந்து. அடுத்து பாருங்கள், ராகவையங்கர் அவருடைய படிப்பு எதுன்னு பாருங்கள், சேரன் செங்குட்டுவன். அடுத்து பாருங்கள், ரா ராகவ வையங்கர். இது பாருங்கள், இது வந்து யாருடைய ப இது வந்து அவருடைய படிப்பு வந்து புவி எழுபது. கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. மூ முன்னாடி பாருங்கள், மு ராகவையங்கர், செகண்ட் பாருங்கள் ரா ராகவையங்கர். ரெண்டு பேர், அது வந்து ஒரே ஆள் கிடையாது, கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆறுமுக நாவலர் அவருடைய படைப்பு வந்து பைபிள் மொழிபெயர்ப்பு. ஸோ இதுக்கான ஆன்சரை வந்து ஃபோர் ஒன் டூ த்ரீ. அடுத்து பாருங்கள், திருவி கல்யாண சுந்தரனார் எழுதாத நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சித்திரக்கவி. ஸோ மற்ற நூல்கள்லாம் பாருங்கள். திருவிகாவுடைய நூல்கள் முருகன் அல்லது அழகு, உரிமை வேட்டல், தமிழ்ச்சோலை. அது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஸோ இயற்பெயர் கொடுத்துருக்காங்க, சிறப்பு பெயர் கொடுத்துருக்காங்க, அதை பொறுத்து சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், திருவி கல்யாண சுந்தரம். ஸோ அவருடைய சிறப்பு பெயர் என்ன நமக்கு தெரியும், தமிழ் தென்றல். அடுத்து பாருங்கள், மறைமலை அடிகள் அவருடைய சிறப்பு பெயர் என்னன்னு பாருங்கள், தனித்தமிழ் வித்தகர். அடுத்து பாருங்கள், ராபி சேதுப்பிள்ளை அவருடைய சிறப்பு பெயரும் நமக்கு தெரியும், சொல்லின் செல்வர். சொல்லின் செல்வர்னா ராபி சேதுப்பிள்ளை, சிலம்பு செல்வர்னா மாப்போ சிவஞானம். அது வந்து கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஊவே சாமிநாத ஐயர் அவர் வந்து நம்ம தமிழ் தென்றல் அப்படின்னு சொல்லுவோம், சாரி தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா டூ த்ரீ ஃபோர் ஒன். அடுத்து பாருங்கள், திருவிகா பிறந்த துள்ளம் என்ற ஊர் தற்பொழுது டேஷ் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தண்டலம். அடுத்து பாருங்கள், ஸோ அதே தான் ரிப்பீட் ஆகிருக்கு. அடுத்து பாருங்கள், உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றும் காட்டும் காவியம் என திருவிகா எந்த காவியத்தை கூறினார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பெரிய புராணம். அடுத்து பாருங்கள், ஸோ தமிழறிஞர்களும் அவருடைய சிறப்பு அடைமொழி பெயர்களும் வந்து கு கொடுத்துருக்காங்க. அதை வந்து பொறுத்து சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், பெருஞ்சித்திரனார் அவருடைய அடைமொழி பேர் பாருங்கள், தனித்தமிழ் இயக்க மறவர். அடுத்து பாருங்கள், ஊவே சாமிநாதர் அவர் வந்து எப்படி சொல்லுவோம், தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லுவோம். ராபி சேதுப்பிள்ளையை வந்து என்ன அப்படின்னு சொல்லுவோம், சொல்லின் செல்வர் அப்படின்னு சொல்லுவோம். திருவிகா வந்து தமிழ் தென்றல்னு சொல்லுவோம். இதுக்கான ஆன்சர் வந்து ஃபோர் ஒன் டூ த்ரீ.
அடுத்து பாருங்கள், பொறுத்து சொல்லி கொடுத்துருக்காங்க. புலவர்களும் நூற்பெயரும் கொடுத்துருக்காங்க, அதை பொருத்தணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், திருவிகா அவருடைய படைப்பு வந்து ஆப்ஷ் இது உரிமை வேட்டல். அடுத்து பாருங்கள், உவேசா அவருடைய படைப்பு வந்து என் சரித்திரம். அடுத்து பாருங்கள், பரிதிமாற் கலைஞர் அவருடைய படைப்பு வந்து ரூபாவதி. தேவநேய பாவாணர் அவருடைய படைப்பு வந்து மண்ணிலே விண். இதுக்கான ஆன்சர் வந்து த்ரீ ஒன் ஃபோர் டூ. அடுத்து பாருங்கள், நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று கல்யாண சுந்தரத்தை பாராட்டியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று கல்யாண சுந்தரத்தை பாராட்டியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தோழர் ஜீவானந்தம். அவர் தான் வந்து பாராட்டியிருப்பார். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், தமிழகத்தில் காந்தியடிகள் மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் வந்து யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சரை வந்து ஆப்ஷன் சி திருவிகா. தமிழகத்தில் காந்தியடிகள் மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் வந்து திருவிகா. அடுத்து பாருங்கள், தமிழ் பேரகராதி லெக்சிகன் உருவாக்கியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ எஸ் வையாபுரி பிள்ளை. அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ் பேரகராதி லெக்சிகன் உருவாக்கியவர் வந்து யாருன்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் ஏ எஸ் வையாபுரி பிள்ளை. அடுத்து பாருங்கள், துள்ளம் என்னும் தற்பொழுது டேஷ் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. துள்ளம் என்ற ஊர் வந்து இப்போ எப்படி அழைக்கப்படுதுன்னா தண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், பூக்களில் சிறந்த பூ பருத்தி பூ என கூறியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி திரு we Kalyana Sundaranar. பூக்களில் சிறந்த பூ பருத்தி பூ என கூறியவர் வந்து திருவிகா, அவர் தான் வந்து சொல்லியிருப்பார். அடுத்து பாருங்கள், நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என்றவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திரு we Kalyana Sundaranar. இதே கொஸ்டினே பாருங்கள், ஆல்ரெடி மூணு டைமோ நாலு டைமோ ரிப்பீட் ஆயிடுச்சு. நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என்றவர் வந்து திருவிகா. அடுத்து பாருங்கள், தேசபக்தனின் ஆசிரியர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா திருவிகாவுடைய இதழ். ஸோ தேசபக்தன், நவசக்தி இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா திருவிகாவுடைய இதழ். அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதான் கேட்டிருக்காங்க, தேசபக்தனின் ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Option C Thiruvika. அடுத்து பாருங்கள், ஸோ பொருந்தாத இணை, தவறான இணை வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். வீரமாமுனிவர் வந்து பரமார்த்த குருகதை சரியாக இருக்குது. தேவநாய பாவாணர் தமிழர் திருமணம் இதுவும் சரியாக இருக்குது. திருவிகா சைவத்திரவு இதுவும் சரியாக இருக்குது. பெருஞ்சித்திரனால் தமிழ் சோலைன்னு கொடுத்துருக்காங்க, அது வந்து தவறாக இருக்குது.
அடுத்து பாருங்கள், பொறுத்து சொல்லி சொல்லியிருக்காங்க. சிறப்பு பெயர்கள் கொடுத்துருக்காங்க. அந்த சைடு ஆசிரியர் பெயர் கொடுத்துருக்காங்க. அதை வந்து கரெக்டாக பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், சொல்லியின் செல்வர். சொல்லியின் செல்வர்னால் யாருன்னு நமக்கு தெரியும், ராப்பி சேதுப்பிள்ளை. அடுத்து பாரு அடுத்து பாருங்கள், வசன நடை வல்லாளர். அதை யாருன்னு நம்ம சொல்லுவோம்னா ஆறுமுக நாவலர், அவர் தான் வந்து நம்ம சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், தமிழ் தென்றல் வந்து திரு வி கல்யாண சுந்தரனார், அவரை சொல்லுவோம். தண்டமிழ் ஆசான் வந்து யாரை சொல்லுவோம்னா சாத்தனார் வந்து சொல்லுவோம். இதுக்கான ஆன்சர் வந்து ஃபோர் த்ரீ ஒன் டூ. அடுத்து பாருங்கள், ஸோ விடை தேர்க. பேசும் தாய்மொழியின் மாட்டு அன்பில்லா ஒருவன் தாயையும் நாட்டையும் பழித்தவனாவான் என்று கூறியவர் வந்து யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ திருவிகா. அடுத்து பாருங்கள், உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம் என்று குறிப்பிட்டவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி திருவிகா. அடுத்து பாருங்கள், இந்தியாவில் முதன் முதலாக தொழிலாளர் சங்கத்தை சென்னையில் துவங்கியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திரு வி கல்யாண சுந்தரனார். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜிஎஸ்ல கூட ஜிஎஸ்ல இந்த கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இந்தியாவில் முதன் முதலாக தொழிலாளர் சங்கத்தை தனி சென்னையில் துவங்கியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு வி கல்யாண சுந்தரனார் தான் வந்து தொடங்கியிருப்பார். ஸோ யாருடைய உதவியில் தொடங்கியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்காரவேலர் இருக்கார் இல்லையா, ஸோ அவருடைய உதவியில் தான் வந்து தொடங்கியிருப்பார். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், திருவிகா எந்த நாளிதழ் ஆசிரியராக பணியாற்றினார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ தேசபக்தன். திருவிகா எந்த நாளிதழ் ஆசிரியராக பணியாற்றினார்னா ஆப்ஷன் ஏ தேசபக்தன். அடுத்து பாருங்கள், தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருள் அன்று என கூறியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி திரு வி கல்யாண சுந்தரனார். அடுத்து பாருங்கள், அதே தான் திரும்ப ரிப்பீட் ஆகிருக்கு, அதே கொஸ்டினே தான். அடுத்து பாருங்கள், தாய்நாடு என்னும் பெயர் தாய்மொழியை கொண்டே பிறந்தது என்ற சிந்தனை கருத்தை கூறியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி திருவிகா. தாய்நாடு என்னும் பெயர் தாய்மொழியை கொண்டே பிறந்தது என்ற சிந்தனை கருத்தை கூறியவர் வந்து திருவிகா. அடுத்து பாருங்கள், ஈன்ற உரித்தையும் பிற நாட்டையும் பேசும் மொழியையும் ஒருவன் தாய் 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 என்று போற்றுகிறான் என்னும் கூற்று யாருடையது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி திருவிகா.
அவ்வளோதான். இப்போ நம்ம திருவிகா பற்றி ஓரளவுக்கு வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸ் வந்து எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ வந்து திருவிழா பற்றி எந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க, எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஐடியாஸ் கிடச்சிருக்கும். ப்ளஸ் புதுசாக ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது வந்து நீங்கள் படிச்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட், ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா நீங்கள் நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். இந்த பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து நான் அப்டேட் பண்ணிடுவேன். யாருக்காச்சும் பிடிஎஃப் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டெலிகிராம் சேனலில் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம ஃப்ரீயாகவே வந்து கொடுக்குறோம். யாருக்காச்சும் ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியல்ஸ் வேணும்னா நம்ம டெலகிராமில் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணி படிங்க. அதை மட்டும் இல்லாமல் ஃப்ரீ டெஸ்ட் சீரியஸாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். யாருக்காச்சும் வேணும்னாலும் நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.